இறையடியாருக்கெல்லாம் ஒரு அற்புதமான நல்ல நாள். நாளை மக நட்சத்திரம் திருவிழி மழலை. இங்கே ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம், அதுவும் மக நட்சத்திரத்தை அன்னைக்கு, அதுவும் நாளைக்கு வியாழக்கிழமையும் மகம் வருகின்ற அற்புதமான நல்ல நாளில் சுவாமி ஸ்ரீ கல்யாண சுந்தரர், ஸ்ரீ காத்தியாயினி இந்த இறைமூர்த்திகளுக்கு தெய்வ திருமணம் திருக்கல்யாணம் நடைபெற இருக்கின்றது. அந்த பட் அந்த மாதிரி உயர்ந்த ஆலயம் வேறு எங்கேயுமே கிடையாது. அதுதான் திருவிழிமழலை. சுவாமி திருமண கோ வைபவத்திலே, திருமண கோலத்திலே விளாம்பழம் இருக்கும்பொழுது விளாம்பழமானதை வாங்கி கொண்டு சுவாமிக்கு படைத்து வழிபாடு யார் ஒருத்தர் செய்கின்றாரோ சிறப்பான சாந்தமான அருமையான இல்லற வாழ்க்கையும் தடைப்பட்ட திருமணம் நீங்கி அருமையான சௌக்கியமான திருமண பாக்கியமும் ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு விசேஷத்தை பார்ப்போருக்கு கல்யாண பாக்கியம் இன்னைக்கு சின்ன குழந்தையாக இருக்கலாம், நாளைக்கு பெரியவங்களாக ஆகும் பொழுது சிறு திருமணங்களிலே பெற கோளாறுகள் வராமல், தடைகள் வராமல், ஆகிய திருமணத்தில் இருக்கின்ற மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி ஆனந்தமயமான வாழ்க்கையை தருகின்றவர் திருவிழிமடலைநாதர். இங்கே அப்பர் பெருமான், திரு ஞானசம்பந்தர் ரெண்டு பேரும் ஒரு சேர அருமையாக வழிபட்டு இறைவனை பாடி தொழுத ஆலயம் திருவிழிமழலை. சிறு திருவேணி சங்கம திருத்தலம். இங்கே மூன்று விதமான நதிகள் ஒன்றாக செய்கிறது. இங்கே பெருமாள், அதாவது திருமால், தனது கரத்திலே சங்கை மட்டும் வைத்து கொண்டு அற்புதமாக அருள் புரிகின்றார். அப்படிப்பட்ட ஆலயம் இந்த மாவட்டத்தில் எங்கே இருக்குது? கிடையாது. திருவாரூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. ஸ்ரீ நடராஜமூர்த்தியுடைய திருவடிகளிலே திருமாலின் நேத்திரம், அதாவது கண், இன்னைக்கும் காட்சி தருகின்றார். எல்லோரும் கண்டு தரிசிக்கலாம். அற்புதம், அற்புதமான இடம். கண் சம்பந்தமான வியாதியெல்லாம் நீங்கும். மார்க்கண்டேய மகரிஷி அவர் போலவே ஸ்வேதகேது அவருக்கு மரண தோஷம் இருந்த ஒரு காலத்தில், அந்த மரண தோஷம், மரண பயம், ஒரு கண்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மரண தோஷமானது அவருடைய ஜாதக ரீதியாக, அவருடைய இறை ரீதியாக இருந்ததை தவிர்க்க நீங்க இறைவன் அற்புதமான அருளை வழங்கி அவரை ஆசீர்வதித்த இடம் திருவிழிமழலை. வீழிக்கொடி வீழிச்செடி அப்படிங்கிற ஒரு அற்புதமான மூலிகை இங்கே ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. வேலியில் கூட பார்க்க முடியாது, காட்டில் கூட பார்க்க முடியாது. அப்படி திருவிழிமழலையினுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே சுந்தர குசாம்பிகை அம்பாளுக்கு பேர். அப்படி அவருடன் சேர்ந்து, அந்த அம்பாளுடன் சேர்ந்து இங்கே ஸ்ரீ நேத்ராப்ப நேஸ்வரராக, நேத்ராப்ப நேஸ்வரர்னு கண், அப்படி ஈசன் திருவருள் புரிந்து வருகின்றார். இந்த திருவிழிமழையிலே திருக்கணித முறைப்படி இப்பொழுது நடக்கின்ற குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் ஐந்தாம் நாள், அதாவது பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை வியாழக்கிழமை ஸ்ரீ காத்தியாயினி சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரருக்கு திருமணம் நடத்தப்படும் அற்ப அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். சித்திரை மக நட்சத்திரமான தினமாக அமைவதும் நமக்கு கிடைத்த பெரிய பாக்கியம். இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்வது நம் மனிதனுடைய கடமை, இறையடியாருடைய கடமை, ஒவ்வொரு பக்தனின் கடமை. இதை பலருக்கும் நீங்கள் தெரிவிப்பதும் பெரிய புண்ணியம். உங்களால் சில காரணத்தினால நியாயமான, நான் ஒரு கோயிலுக்கு முன்னாடியே ஏற்பாடு பண்ணிட்டேன் சார், கவலையே பட வேண்டாம். ஒரு பத்து பேருக்கு இதை நீங்கள் பகிர்ந்தால் அந்த புண்ணியத்தில் ஒரு பகுதி உங்களுக்கு வந்து சேரும். இப்படி நல்லதை மட்டும், ஆன்மீகத்தை மட்டும் வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது ஒரே ஒரு இதழ் என்னன்னா ஆன்மீக மாத இதழ். ஸ்ரீ அகஸ்திய புனிதமான அகஸ்தியர் எழுதிய மாத இதழாக திருவண்ணாமலை லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்திலிருந்து நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது என்றால் அதனுடைய பெருமையை சொல்லியும் ஆளாது. ஆனால் பூஜா பலன்களை எல்லாவற்றையும் உங்களுடைய குருமார்கள் யாரோ அவங்களுக்கு அர்ப்பணம் பண்ணுவோம். அது மேலும் மேலும் விருத்தியாகும். இது பற்றி மேலும் நிறைய விவரங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றால் இந்த nine four double eight seven six five six zero four, அதாவது தொண்ணூற்றி நாலு எண்பத்தெட்டு ஏழு ஆறு அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் நாலு, இந்த இவரை தொடர்பு கொள்ளும்பொழுது இன்னும் உங்களுக்கு அற்புதமாக விளக்கம் தர காத்து கொண்டிருக்கின்றார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய.